படகில் பயணம் செய்யும் போது நமது பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் உடன் வைத்திருக்க வேண்டிய பொருட்கள் என்ன? செய்யவேண்டிய விஷயங்கள் என்ன? தவிர்க்க வேண்டியது என்ன? என்பது குறித்து இங்கு காணலாம். படகில் பயணிக்கும் நபர் கட்டாயம் தற்காப்பு உடை, தொப்பி, ஆக்சிஜன் சிலிண்டர் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை கையில் வைத்திருப்பது அவசியம். படகில் பயணம் செய்யும் நபர்கள், குறிப்பாக சிறு படகில் பயணம் செய்யும் நபர்கள் கையில் போதுமான அளவு உணவு பொருட்களை வைத்திருப்பது அவசியம். படகில் பயணிக்கும் நபர்கள் கையில் வைத்திருக்க வேண்டிய ஒரு அவசிய பொருளாக கத்தி பார்க்கப்படுகிறது. இந்த கத்தி ஆனது பல வழிகளில் இந்த பயணத்தின் போது உங்களுக்கு உதவும். அடிப்படை சலவை பொருட்களான சோப்பு, சலவை பொடி, நார் போன்றவற்றை படகில் வைத்திருப்பது நல்லது. குறிப்பாக படகு வீடுகளில் பயணிக்கும் நபர்களின் கைவசம் இவற்றை வைத்திருப்பது நல்லது. படகை நிலைநிறுத்த உதவும் நங்கூரத்தை உங்கள் பயணத்தின் போது கையில் வைத்திருப்பது நல்லது. சிறு படகு பயணத்திற்கு இடையில் ஓய்வு எடுக்க விரும்பும் நபர்கள் திசை மாறாமல் இருக்க இது உதவும். எல்லையோர பகுதியில் படகை எடுத்துச் செல்லும் நபர்கள் தங்கள் கைவசம் உரிய ஆவணங்களை படகின் பதிவு பத்திரம், ஓட்டுநர் உரிமம், தனி நபர் அடையாள அட்டை போன்றவற்றை வைத்திருப்பது அவசியம். படகில் ஏற்படும் சிறு பழுதுகளை சரிபார்க்க உதவும் கருவிகளை படகில் எப்போதும் வைத்திருப்பது நல்லது. இந்த கருவிகள். படகில் பயணம் செய்யும் நபர்கள் தகவல் தொடர்புக்கு உதவும் சாதனங்களை கையில் வைத்திருப்பது அவசியம். ஆபத்து நேரத்தில் உதவும் இந்த சாதனங்கள் பயணத்தின் போது கட்டாயம் கையில் இருப்பது அவசியம்.